SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரெட்டின் ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான ஒரு கிராஸ் சினை மாடுங்க. நல்ல பெருமாடு, நல்ல உயரத்தில் இருக்குங்க. சும்மா அப்படியே ரெட்டின் கலரில் இருக்குங்க. அதாவது சிவப்பு நிறத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கலர் ஏதும் மாறாமல் ஒரே கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடுங்க. மாடு எந்த தூரத்தில் இருந்தாலும் எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல நீளத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. நல்ல கனமான மாடு, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல பேக் ஒயிட்டில் இருக்குங்க. நல்ல எலும்பு பொறுத்த மாடு, நல்ல உயரமான அகலமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு 13 லிட்டர் கறவை கொடுத்து தான் இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு 14-15 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண் என ஒரு 10 முதல் 15 நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு அருமையான ஒரு சினை மாடுங்க. நல்ல பெருமாடு, நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்குங்க. மாட்டை பார்த்தீங்கனாலுமே தெரியும், ஒரு ரூபாய் நெட்டி விற்கலாம் இந்த மாட்டோட பாலை. அதே மாதிரி மாடு வாங்கினாலும் நல்ல சரியான சைஸுக்கு இருக்குங்க. நல்ல அந்த கால்லாம் பாருங்கள், குறுங்காலோட மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் எந்த அளவுக்கு நீளத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ஒரு கிராஸ் மாடு வளர்த்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து அனுபவம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ கிராஸ் மாடெலாம் நான் நிறைய வளர்த்துருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். மாட்டோட குணத்தை பொறுத்த அளவுக்கு ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தான் தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த தேவியாக்குறிச்சி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. இவங்ககிட்டையும் டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு இளம்பொருளாக பார்க்குறீங்க, அதுவும் ஈத்து மாடாக பார்க்குறீங்க, நல்ல கறவை திறனில் பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 73,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட குணத்தையும் நீங்கள் பார்க்கலாங்க. மாட்டின் விற்பனை விலையை சேனல் மூலயமா என்றைக்குமே நிர்ணயிக்கிறது கிடையாது. தேவைப்படும் நண்பர்கள் அவரே கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க.